விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் உங்களது ஒரு செயலால் அதிகமாகும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது விருப்பம் நல்லபடியாக நிறைவேறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்களது ஒரு விருப்பம் நீங்கள் எதிர்பார்த்தது போல் இன்று நடப்பது சற்று சந்தேகம் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எத்தகைய முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற முடிவில் கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்துக்கொண்ட ஒரு கஷ்டமான பிரச்சனையை நல்லபடியாக தீர்த்து வைப்பீர்கள் உங்கள் பேச்சின் மூலம். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஏனென்றால் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தாற்போல் என்று சொல்வதைப் போல் வெற்றி பெறும் நிலையில் இருந்த ஒரு விஷயம் உங்கள் பேச்சால் திசை மாறலாம் இன்று. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பார்கள். இன்று விடாமல் நீங்கள் எழுப்பும் உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் நாளாக காட்டுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. எந்த முடிவை எடுப்பது, இதையா அதையா என்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவீனங்கள் ஒரு புறம், விரும்பாத செய்தி வருவது இன்னொரு புறம். சற்றே உங்களை வாட்டலாம், கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு மற்றும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுதல், இந்த இரண்டும் இன்று நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு, உழைப்பும் இருக்கிறது, அதைவிட ஊதியம் அதிகமாக இருக்கிறது. நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு தக்க பலனை எதிர்பார்த்து காத்திருந்து சற்று உழைத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். உழைப்பும் வேண்டும், உழைப்புக்காக கிடைக்க வேண்டியதை பெறுவதற்கும் ஒரு உழைப்பு இன்று வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் திருப்திகரமான சில பதில்கள், நடப்புகள் இன்று உங்களுக்கு நடக்கும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் இன்று தேவை. அதுவும் உங்கள் உழைப்பில், வேலை செய்யும் இடத்தில், செய்தொழிலில் இது வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உபயோகமான ஒன்றை இன்று உங்களால் மற்றவர்கள் பெறுவார்கள். அதனால் உங்கள் மதிப்பு கூடும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். கஷ்டப்பட்டு நீங்கள் பெற்றதை மற்றவருக்கு கொடுக்க உரிய மரியாதையுடன் அதை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது இன்றைய விதி உங்களுக்கு. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். சில எதிர்ப்புகளை சந்தித்து அதை நீங்கள் சமாளிக்க வேண்டும். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி உண்டாகும். உங்களை முன்பின் தெரியாத ஒரு அந்நியர் கூட ஒரு மாபெரும் உதவியை உங்களுக்கு செய்வார். நல்லது நடக்கும். நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். யாரையும் கோபித்து கொள்ளாமல், எதிர்மறையாக பேசாமல் எடுத்த காரியத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு, உங்கள் கோரிக்கைக்கு யார் செவி சாய்க்க வேண்டுமோ அவர்கள் செவி சாய்ப்பார்கள். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேண்டாத தொல்லைகள், பிரச்சனைகள் இன்று வரலாம், வரும். சற்று கவனம். இதற்கு அடுத்த ஒரு விஷயங்களில் அனாவசியமாக நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே போதும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். என்ன செய்தாலும் உங்கள் செயலில் அடுத்தவருக்கு திருப்தி இருக்காது. ஒரு சிலருக்கு அவர்கள் செய்யும் ஒரு செயல் அவர்களுக்கு விருப்பமின்றியே கெட்டதாகவும் மாறலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.